Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டுல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்கள் அனைத்து ராசிக்கும் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால இரண்டாம் திருமணத்தை காத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண யோகம் என்பது இருக்கிறது. கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு கால்நடைகளின் மூலமாக அதிக பண வரவுகள் வரும். சனி மற்றும் அஷ்டமாதிபதியான சூரியன் இருவரும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டுல சின்ன சின்ன சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய பேச்சுக்கள்னாலே வீட்டுல சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் மற்றும் சனியானவர் இருவரும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா சனி சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால படிப்புல பெரிதான அளவுக்கு நாட்டம் என்பது இருக்காது. குருவினுடைய 5ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல விழுகுது. 9ஆம் இடத்து அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா நீச்சமாகி வக்ரமாகி இருக்கிறார். இதனால இந்த புதன் மூலமாக உங்களுக்கு ராஜயோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது தந்தையின் சொத்துக்கள் மூலமாகவும் அல்லது தந்தையின் மூலமாகவும் உங்களுக்கு ராஜயோகங்கள் ஏற்படும். குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு என்பது இருக்கும். அதே நேரம் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் அல்லது சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகம் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுல விழுவதனால கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கூட்டு தொழில், தரகு தொழில், கமிஷன் தொழில் இந்த தொழில பார்த்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு முன்னேற்றம் என்பது இந்த மாதத்தில் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால உங்களுடைய செய்தொழில பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதே நேரம் இந்த நேரத்துல புதிதாக எந்த முயற்சிகளும் செய்யாமல் இருப்பது நல்லது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல செவ்வாயானவர் பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறையிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். 4ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா மறைஞ்சிருக்கார். அதே நேரத்துல சனியினுடைய பார்வையும் 4ஆம் இடத்துல இருக்கனால புதிதாக எந்த சொத்துக்களும் இந்த சமயத்தில் வாங்காமல் இருப்பது நல்லது. இல்லைன்னா சொத்துல வில்லங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவதனால உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இந்த சமயத்தில் கிடைக்கும். வெளியிடங்களில் வேலை பார்க்கிறவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சமாகி வக்ரமாகி இருக்கிறார். இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதே நேரம் உங்களுக்கு மேலதிகாரிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை என்பது இந்த மாதத்தில் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கும் அப்பாவுக்கும் பாத்தீங்கன்னா சின்னதா வந்து பிரச்சனை வந்து லைட்டா எட்டி பார்த்துட்டு போகும். ஆனா குருவினுடைய அருள் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அது பெரிதான அளவுக்கு உங்கள் இருவரையும் பாதிக்காது. காதலிக்கிற மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால காதலருக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் என்பது வந்து போகும். அதே நேரம் குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வேற இருக்காரு. இதனால சின்ன சின்ன தொந்தரவுகள் என்பது உங்கள் இருவருக்கும் இடையே இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா சனியோட சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கு மனசஞ்சலங்கள் என்பது அவ்வப்போது வந்து போகும். சுக்கிரனானவர் உச்சமாகி வக்ரமாக 3ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கும் தாய் வழி உறவுகளுக்கும் இடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தனக்காரகனான குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால முதலீட்டில் ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சமாகி வக்ரமாகிறார். இதனால அவர் ராஜயோகம் பெறுகிறார். அதே நேரம் குருவினுடைய பார்வை பார்த்தோன்னா 9ஆம் இடத்துல இருக்கு. இதனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.